Hello Connecting channel people, நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான தகவல்களாக பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமாக போகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகர்கள் ஒரு சீரியல்லேருந்தும் ஒரு படத்துலேருந்தும் வந்து விலக போகிறாங்க. ரெண்டுமே சீரியலும் முக்கியமான சீரியல், படமே ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான படம். அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேசிட்டு கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, baakiyalakshmi serial கிட்டத்தட்ட வந்து இந்த சோசியல் மீடியா மட்டும் இல்லாமல் நம்மளையே வந்து சின்ன சின்ன பசங்களுமே, அது மட்டும் இல்லாமல் வயசுக்கு பெரியவங்க, சின்ன பசங்க, மிடில் ஏஜ் மேன், இவங்க எல்லாரையுமே கவர்ந்த ஒரு சீரியல்னால் அது பாக்கியலட்சுமின்னு சொல்லணும். ஏன்னா அந்த சீரியல்னால் வெறும் வந்து விறுவிறுப்பாக மட்டும் போகாமல் அங்கங்கே வந்து காமெடி கலந்த ஒரு சீரியலாக அது வந்து போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே பிடிக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அப்படியேப்பட்ட சீரியலில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்க ஒரு கேரக்டர் தான் எழில் அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காரு நம்மளோட விஷால். எஸ், கிட்டத்தட்ட வந்து நிறைய பசங்களோட மனதை வந்து கவர்ந்துருக்கிறாரு. எப்பா இவரை மாதிரி எப்படியாவது வீட்டு நல்ல பேர் வாங்கிடணும்ப்பா, என்னென்னமோ பண்ணுறாரு இவர், நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறாருல அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டராக நம்மளோட விஷால் வந்து இருந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் நேற்று எபிசோடில் திடீர்னு பார்த்தா விஷாலை காணோம். விஷால் வாய்ஸில் வேறு யாரோ ஒருத்தங்க இருக்காங்க. என்ன இது பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு போடுறாங்க இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லி. எஸ், இப்போ விஷாலுக்கு பதில் யார் நடிக்க போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நவீன் அப்படின்றவர் இப்போ விஷாலுக்கு பதில் நடிக்க போகிறாரு எழில்ன்ற கேரக்டரில் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதுதான் சோசியல் மீடியாவில் பெரிய பேச்சுகளாக போயிட்டுருக்கு. ஸோ நவீன் வந்து என்ன எதுக்காக வந்து வந்திருக்காங்க, ஃபஸ்ட்டு விஷால் ஏன் போனார் அப்படின்ற கதையெல்லாம் வந்து அப்புறமா வந்து விஷால் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரில் மென்ஷன் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் கூட இப்போ நவீன் ஓரளவுக்கு அந்த கேரக்டர் செட் ஆன மாதிரி தான் இருக்குது. போக போக கண்டிப்பாக வந்து பழகிடுவார். ஸோ மக்கள் எல்லாருமே வந்து அவர்களுக்கு வந்து இப்போது வாழ்த்துக்களையும் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லோகேஷ் கனகராஜ் சாரோட டைரக்ஷனில் தலைவர் 171 அப்படின்ற ஒரு படம் நடந்துட்டு இருக்கு. அதாவது கூலி அப்படின்னு சொல்லி ஒரு படம். ஸோ அந்த படத்தில் இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் அதில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அந்த பிரபலங்களுக்கே அந்த படம் வந்து கிட்டத்தட்ட வந்து மிகப்பெரிய லெவலில் ஓடிடும் அப்படின்ற மாதிரி பேச்சுகள் இருந்தாலுமே ரீசெண்டாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ரன்வீர் சிங்கை அந்த படத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் சீனுக்காக அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அடடே செமையாக இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ரன்வீர் சிங்கும் ஒத்துக்கிட்டாரு, அவரும் வரப்போறாரு அப்படின்னு சொல்லியும் பேச்சுகள் போயிட்டு இருந்துச்சு. அப்படியா இன்னும் சூப்பராக இருச்சே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது திடீர்னு பார்த்தா ரன்வீர் சிங் படத்துலேருந்து விலகிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. என்னப்பா சொல்கிறீங்கன்னா, எஸ், ரன்வீர் சிங் நான் இனிமேல் நடிக்கல, அந்த படத்துலேருந்து நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரன்வீர் சிங் சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் ப்ரொடியூசருக்கும் அவருக்கும் சண்டையா, இல்லைனா வந்து அங்கே டீமுக்கும் அவருக்கும் சண்டையா, இல்லை என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ரன்வீர் சிங் திடீர்னு படத்துலேருந்து விலகிட்டாரு அப்படின்ற மாதிரி பேச்சுகள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ண போறாரு, மறுபடியும் வந்து இணைவாரா இல்லைனா வேறு எதனா பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ப்ரொடக்ஷன்ஸ் டீம் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு இருக்காங்க. போகிற இடத்தெல்லாம் லோகேஷ் கிட்டேயும் இதை பற்றி கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க, எதுக்கு ரன்வீர் சிங் இணைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்டா கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.